மற்றும் தீராத நோய் தீர்ப்பதற்கு இந்த சஷ்டி விரதம் இன்றியமையாதது. பொதுவாகவே இந்த முருகனுக்கு நம்ம விளக்கு போட்டோம்னா 6 விளக்கு உதவி செய்தான். ஒரு விஷயம் உங்ககிட்ட அதிகமா இருக்குன்னா அது பிறருக்கு கொடுத்து உதவுவதற்கு தான். கல்வியில நீங்க சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் அது வளர்ச்சி அடையும். அதே போலதான் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 29ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:12க்கு, சூரிய அஸ்தமனம் 7:15க்கு. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி திதி இன்று இரவு 10:52க்கு முடிவடைந்து சப்தமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரம் இன்று மதியம் 2:08க்கு முடிவடைந்து விசாகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:11இலிருந்து 8:42 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:15இலிருந்து 7:15 வரை. இரவு வேளையில் 9:16இலிருந்து 10:26 வரை. ராகு கால நேரம் காலை 11:43இலிருந்து மதியம் 1:13 வரை. யமகண்ட நேரம் மாலை 4:14இலிருந்து 5:45 வரை. கூலிகன் காலை 8:42இலிருந்து 10:12 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மீன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை அதாவது 30ஆம் தேதி காலை 10:23க்கு சந்திராஷ்டமம் முடிவடையும். அதே வேளையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இன்றைய நாள் முகூர்த்த நாள் மற்றும் சஷ்டி விரதமும் கூட. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு ஆதாயம், மிதுன ராசிக்கு போட்டி, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு லாபம், கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு பரிசு, கும்ப ராசிக்கு நிம்மதி, மீன ராசிக்கு உயர்வு. இன்று சஷ்டி விரதத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போமே. முருகப்பெருமானின் அருளை பெற கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் சஷ்டி விரதம். ஒரு சக்தி வாய்ந்த விரதமாக கூட இதை நம்ம சொல்றாங்க. குழந்தை பேரு, திருமணம், அதாவது குழந்தை பேரு வேண்டும் என்பவர்கள், திருமணம் நடக்கணும்னு நினைக்கிற முருக பக்தர்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்க வேண்டும். செல்வம் பெருகும் மற்றும் தீராத நோய் தீர்ப்பதற்கு இந்த சஷ்டி விரதம் இன்றியமையாதது. பொதுவாகவே இந்த முருகனுக்கு நம்ம விளக்கு போட்டோம்னா 6 விளக்கு அல்லது ஒரு விளக்கு போடலாம். அவரவர் வசதியை பொறுத்தது. நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம், நெய் தீபமும் ஏற்றலாம். அவரவர் வசதியை பொறுத்து இந்த அகல் விளக்கிலே 6 தீபம் விடுறீங்கனாலும் அதுவும் நன்மையை பயக்கும். ஒரு தீபம் போடுறாலும் நன்மை பயக்கும். இறைவனுக்கு நாம் எத்தனை தீபங்கள் போடுகிறோம் என்பது முக்கியம் அல்ல. எந்த மனநிலையில் எந்த மனபாவத்தில் நீங்கள் போடுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அங்கே பக்தி இருக்க வேண்டும், சரிங்களா? சரணாகதி இருக்க வேண்டும், அதுதான் சரிங்களா? இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போமே. இன்னைக்கு என்ன சிந்தனைக்கு நம்ம எடுத்து வந்திருக்கோம்னா, அடக்கம் அமரர்க்குள் உய்க்கும் அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. அடக்கம் என்பது வந்து அந்த அடக்கம் என்னும் பண்பு வந்து அவ்வளவு சிறந்தது. நீங்க எவ்வளவுதான் உயர உயர பறந்தாலும், பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும், எப்படிப்பட்ட இந்த உசந்த நிலைங்க, படிப்புல உயர்வு, இந்த மாதிரி எந்த ஒரு குறையும் இல்லாத மாதிரியான ஒரு வாழ்க்கை நீங்க வந்து சமுதாயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னாலும் கூட அந்த அடக்கம் தெரியுங்களா, அதுதான் உங்களை வந்து மேல்நிலைக்கு எப்பொழுதுமே வச்சிருக்கும். அதை மறந்துடக்கூடாது. நம்ம இப்படி இருக்கிறதுக்கு யார் காரணம்? நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியம், அவர்கள் நமக்கு போட்ட பிச்சை. அதனால தான் நம்ம இப்ப வசதியா வாழ்றோம், நல்லா படிச்சிருக்கோம், நல்ல நிலையில உயர்ந்த அந்தஸ்தான ஒரு பதவியில இருக்கோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டது. அது நீங்களா தயார் பண்ணீங்களான்னு கேட்டாக்கா முற்றிலும் அது நீங்க தயார் பண்ண விஷயம் இல்லை. உங்களுடைய முன்னோர்கள் செய்த புண்ணிய காரியங்களால் தான் நீங்க அந்த நிலையில வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதை மறந்துடக்கூடாது. அதனால எந்த லெவலுக்கு நீங்க போனாலும் அந்த பண்பு, அடக்கமான பண்பு தான் நம்மளை வந்து எப்பவுமே உங்களை வந்து ஒரு நல்ல உயர்ந்த நிலையிலே உங்களை வச்சிருக்கோன்றதை நீங்க மறந்துடாதீங்க. நீங்க பணக்காரவங்களா இருக்கிறீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்தான். ஒரு விஷயம் உங்ககிட்ட அதிகமா இருக்குன்னா அது பிறருக்கு கொடுத்து உதவுவதற்கு தான். கல்வியில நீங்க சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுதுதான் அது வளர்ச்சி அடையும். அதே போலதான் பணம், காசு, பதவி எல்லாமே. ஸோ மற்றவர்களை காப்பாற்றக்கூடிய இடத்தில் நீங்க இருக்கிறீங்கன்னா நிச்சயமா நீங்க வந்து அந்த வேலையை நீங்க செய்யணுமே தவிர ஒரு மற்றவங்களை பார்த்து ஒரு ஏளனமா சிரிக்கிறதோ ஏளனமா பேசுறதோ அது தேவையில்லாத விஷயம். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கும் ஒரு நல்ல பேரை கொண்டாந்து கொடுக்காது, சரிங்களா? அப்ப நிறைய பேர் வந்து படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்காதவங்களை வந்து தரைக்குறைவா பார்க்கறது அதெல்லாம் சரியில்லை. அவரவர் கர்ம வினைப்படி அவரவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பெரிய நிலையில் இருந்தீர்கள் என்றால் பணிவோடு இருப்பது நல்ல பண்பு. பணிவு தான் வந்து உங்களை பெரிய நிலைக்கு எடுத்துட்டு போகும். கடவுளுடைய அருளும் ஆற்றலும் உங்களுக்கு பெருகும் என்று நான் இங்கே சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நிறைய பேர் இதெல்லாம் கேட்கணும். ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் தான் இருந்தாலும் திரும்ப திரும்ப நம்ம அதை ஞாபகப்படுத்துவதனால சில பேருக்கு அது நன்மை பயிர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.